மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தநைராவின் பண்டிகைக்கால தொகுப்பான மியாரா அறிமுகம். டாடா நிறுவனத்திலிருந்து பெண்களின் பாரம்பரிய உடைகள் நிறுவனமாக புகழ்பெற்ற தநைரா பண்டிகைக்கால புடவை தொகுப்பான மியாராவை புதிதாக அறிமுகப்படுத்தி இருக்கிறது. மியாரா புடவைகள் நெசவு கைவினைஞர்களின் கைகளால் நெய்யப்பட்ட தூய்மையின் அடையாளமான புடவைகளாக அறிமுகமாகியுள்ளன. இன்றைய நவநாகரிக பெண்களுக்காகவே கைவினைக் கலைஞர்களால் பிரத்தியேகமாக நெய்யப்பட்ட இந்த புடவைகளின் வகைகள் இன்றைய காலகட்டத்தின் நவீன வடிவமைப்புகளை நம்முடைய பாரம்பரிய கலைநயத்தோடு ஒன்றிணைத்து வடிவமைக்கப்பட்டுள்ளன. பண்டிகை கால கொண்டாட்டத்தை மேலும் உற்சாகமானதாக மாற்றும் வகையில் the gift of pure love என்ற தநைராவின் சமீபத்திய பிரச்சாரமானது புடவையை பண்டிகைகளின் போது நம்முடைய மாறாத அன்பின் பரிசாக அளிக்க உற்சாகப்படுத்துகிறது. பரிசளிப்பதின் மகிழ்ச்சியை கொண்டாடும் தருணத்தை இப்பிரச்சாரம் வலியுறுத்துகிறது. எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இல்லாத தூய்மையான அன்பை நாம் பார்க்க முடியாது, ஆனால் அதை உணர முடியும் என்பதை இந்த பிரச்சாரம் முன்மொழிகிறது. தநைராவில் வாங்கும் ஒவ்வொரு புடவையையும் மறக்க முடியாத தருணமாக்கும் வகையில் பண்டிகைக்கால சிறப்பு தள்ளுபடிகளையும் பரிசு கூப்பன்கள் மற்றும் தங்க நாணயங்களுடன் இந்த மாபெரும் விற்பனை திருவிழாவில் அறிமுகப்படுத்துகிறது. தநைரா வாடிக்கையாளர்கள் மொத்தமாக 10,000 ரூபாய் மதிப்பில் ஒவ்வொரு முறை வாங்கும் போதும் அவர்களுக்கு 1000 மதிப்புள்ள வவுச்சர்கள் வழங்கப்படும். 50,000க்கு மேல் வாங்குபவர்களுக்கு 0.2 கிராம் தனிஷ்க் தங்க நாணயம் சிறப்பு பரிசாக வழங்கப்படுகிறது. குறிப்பிட்ட காலம் வரை மட்டும் வழங்கப்படும் இந்த தள்ளுபடி சலுகை அக்டோபர் 20, 2025 வரை மட்டுமே பொருந்தும். தநைரா கோல்டன் குக்கூன் கொள்முதல் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இத்திட்டம் வாடிக்கையாளர்களுக்கு தங்களது கனவு புடவைகளை வாங்குவதற்கு உதவுகிறது. இந்த தள்ளுபடி அறிமுக திட்டத்தை பற்றி ஜஸ்வந்த் தாமஸ், குழு மேலாளர் பேசும்போது.
ஏகே நகர் மதுரை என்ன புதுசா இருக்குன்னா, ஃபார் the festival பீரியடுக்கு ஒரு புது கலெக்ஷன் லான்ச் பண்ணியிருக்கோம் தநைரால இருந்து. அந்த கலெக்ஷனோட பேரு மியாரா. மியாரானா it's a magical feeling, very enticing sarees. சில்க்ல இருக்கு, காட்டன்ல இருக்கு, georgette, chiffon, and it can be used for festival. நிறைய அக்கேஷனுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ அது ஒரு மியாரா கலெக்ஷன் இருக்கு. ரெண்டாவது, கன்சியூமர்ஸ்க்கு ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கு, நல்ல attractive offer. Every 10,000 ருபீஸுக்கு 1000 rupee gift voucher கிடைக்கும். ஸோ எவ்ரி 10,000ஓட கிஃப்ட் வவுச்சர் வந்து அடுத்த பர்ச்சேஸ்ல you can use it. So அது ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர் வந்து 20th October வரை இருக்குது. ஸோ யாரெல்லாம் சீக்கிரம் வரீங்களோ வந்து you can use this offer for the festival period. And மூணாவது, தநைரால ஒரு பர்ச்சேஸ் பிளான், அதாவது உங்களுக்கு ஃபியூச்சர்ல வாங்கணும்னா நீங்க இப்பவுமே இருந்து பிளான் பண்ணலாம். 6 மந்த் ஸ்கீம் இருக்குது, 9 மந்த் ஸ்கீம் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த ஸ்கீம் உங்களுக்கு சாய்ஸ் எது, ரெண்டு சாய்ஸ் இருக்கு, எது வேணாலும் யூஸ் பண்ணலாம் based on your planning for the future. So Taneira வாங்க. I think this festival we can celebrate together. இந்த ஷோரூம் வந்து KK நகர் மதுரையில் இருக்குது. Most all are welcome and please come and visit us. Thank you.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.